அபிமன்யு சக்கரவியூகத்தின் உள் நுழைந்தான். அவனை பின்தொடர்ந்தனர் பாண்டவர்கள். இதைக் கண்ட துரோணர் ஜெயபிரதனுக்கு சமிகை செய்தார். பாண்டவர்களை ஒரு நாள் முழுவதும் தடுக்கும் வரம் பெற்ற ஜெயபிரதன் மந்திரங்களை உச்சரித்தான். யுதிஷ்டரும் மற்ற பாண்டவர்களும் உள்ளே நுழையும் முன்பே அவர்களை தடுத்தது அந்த மந்திரம். அண்ணா, நாம் பெரும் தவறு இழைத்து விட்டோம் என்றான் பீமன். அபிமன்யு, திரும்பி விடு, தனியாக நீ செல்வது உசிதம் அல்ல என்று கத்தினான் யுதிஷ்டிரன். பெரியப்பா, நான் இதை தகர்த்துவிட்டே திரும்புவேன், கவலை வேண்டாம் என்று கூறிக்கொண்டே சக்கரவியூகத்திற்குள் சென்றான். துரோணர், கர்ணன், துரியோதனன், அஸ்வத்தாமன் போன்ற சக்தி வாய்ந்த வீரர்கள் இருந்தும் இளம் பாலகன் அபிமன்யுவை தடுக்க முடியவில்லை. முதற் சுழற்சி சக்கரப்படையை முறியடித்தான். துரோணரை நோக்கி துரியோதனன், ஆச்சாரியரே, அர்ஜுனனுக்கு மட்டுமே தெரிந்த சக்கரவியூக ரகசியம் எப்படி அவன் மகனுக்கு தெரிந்தது என்றான். துரோணர் பதிலின்றி நின்றார். இந்த பாலகன் இன்னும் இரண்டடுக்கு சுழற்சி தாண்டிவிட்டால் திரிதியா வரணம் சுழற்சியை அடைவான். நமக்கு அது நல்லதல்ல. துரியோதனா, நம் யுத்த சூரர்களை தயாராக்கு என்றார். அடுத்து என்ன நடந்தது?